அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நமது நிறுவனத்தின் போன் நம்பரை தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இதே போன்று தொடர்ச்சியாக வரன் விவரங்களை நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன்கள்: தமிழ் முஸ்லிம் முதல்மண ஆண் மற்றும் பெண், தமிழ் முஸ்லிம் மறுமண ஆண் மற்றும் பெண்.
தமிழ் முஸ்லிம் முதல்மண ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 14074. மணமகன் பெயர் நௌசத் அலி, அத்தா பெயர் ஜக்ரியா முகமது, அம்மா பெயர் சமீம் பானு, வயது 28, படிப்பு BCA MBA, வேலை பிரைவேட் கம்பெனி, வருமானம் 47,000, இருப்பிடம் திருப்பூர், சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு 20 முதல் 25 வயதிற்குள் எனி டிகிரி படித்த கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 13760. மணமகன் பெயர் ஜாவித் அலி, அம்மா பெயர் பைரஜா பேகம், வயது 31, படிப்பு டிப்ளமோ, வேலை IFC company, வருமானம் 38,000, இருப்பிடம் நாமக்கல், சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் 12th ஆலிமா படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15029. மணமகன் பெயர் சாகுல் ஹமீது, அத்தா பெயர் அப்துல் காதர், அம்மா பெயர் மும்தாஜ் பேகம், வயது 32, படிப்பு பிகாம், வேலை பிசினஸ், சம்பளம் 30,000, இருப்பிடம் மதுரை, சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு 25 முதல் 30 வயதிற்குள் 10th 12th ஆலிமா அல்லது எனி டிகிரி படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15033. மணமகன் பெயர் சாகுல் ஹமீது, அத்தா பெயர் ராஜா முகமது, அம்மா பெயர் ஜன்னத் மகுது நிஷா, வயது 31, படிப்பு டிப்ளமோ, வேலை போட்டோ ஸ்டுடியோ, சம்பளம் 1,20,000, இருப்பிடம் மதுரை, சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு 26 வயதிற்குள் 12th any degree படித்த கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15036. மணமகன் பெயர் அப்துல் காதர் ஜெயிலானி, அத்தா பெயர் அப்பாஸ் அலி, அம்மா பெயர் மகபு பீவி, வயது 36, படிப்பு டிப்ளமோ, வேலை எலக்ட்ரிக் கான்ட்ராக்டர், சம்பளம் 35,000, இருப்பிடம் மதுரை, சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு 32 வயதிற்குள் 12th அல்லது எனி டிகிரி படித்த கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் முதல்மண பெண் வரன்கள். பதிவு எண் PNM 14993. மணமகள் பெயர் சாஜிதா பானு, அத்தா பெயர் காதர் முகைதீன், அம்மா பெயர் ரஹமத் நிஷா, வயது 34, படிப்பு BE, வேலை பேங்க் அசிஸ்டன்ட் கேஷியர், வருமானம் 40,000, இருப்பிடம் திருச்சி, எதிர்பார்ப்பு 38 வயதிற்குள் BE அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14994. மணமகள் பெயர் ஆஷித்துல் ஷபா, அத்தா பெயர் முகமது அப்பாஸ், அம்மா பெயர் தௌலத், வயது 31, படிப்பு MBBS, இருப்பிடம் திருநெல்வேலி. எதிர்பார்ப்பு 36 வயதிற்குள் MBBS MD படித்த டாக்டர் வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14996. மணமகள் பெயர் நஷிமா ராவுத்தர், அத்தா பெயர் சௌகத் அலி ராவுத்தர், அம்மா பெயர் பானு, வயது 28, படிப்பு MBA, இருப்பிடம் பம்பாய். எதிர்பார்ப்பு 36 வயதிற்குள் மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15037. மணமகள் பெயர் தாஹிரா இஸ்மாயில், அத்தா பெயர் காஜா மைதீன், அம்மா பெயர் சூரத் பாத்திமா, வயது 32, படிப்பு ME, இருப்பிடம் காரைக்குடி. எதிர்பார்ப்பு 37 வயதிற்குள் BE ME அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15044. மணமகள் பெயர் தாஹிரா தஸ்லீம், அத்தா பெயர் சையது அப்துல் காதர், அம்மா பெயர் ஹபீபு நிஷா, வயது 28, படிப்பு 8th, இருப்பிடம் சிவகங்கை. எதிர்பார்ப்பு 33 வயதிற்குள் 12th அல்லது டிப்ளமோ படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் மறுமண ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 14100. மணமகன் பெயர் முகமது இப்ராஹிம், அத்தா பெயர் முகமது ஹசின், அம்மா பெயர் ரசியா பீவி, வயது 36, படிப்பு BA MBA, வேலை ஷோரூம் மேனேஜர், சம்பளம் 1,00,000, இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 30 முதல் 32 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14904. மணமகன் பெயர் ஷேக் பரீத், அத்தா பெயர் பஸ்தான், அம்மா பெயர் நூர்ஜஹான், வயது 35, படிப்பு BTech, வேலை கார்மெண்ட், சம்பளம் 40,000, இருப்பிடம் திருப்பூர். சொத்து விபரம் சொந்த நிலம். எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14905. மணமகன் பெயர் ஹாஜா ஹமீது, அத்தா பெயர் சாகுல் ஹமீது, அம்மா பெயர் சையது சுல்தானி, வயது 37, படிப்பு BE, வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங், வருமானம் 30,000, இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் எனி டிகிரி படித்த கலரான மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14934. மணமகன் பெயர் தாஜுதீன், அத்தா பெயர் சகாபுதீன், அம்மா பெயர் நூர்ஜஹான், வயது 39, படிப்பு BA history, வேலை பிசினஸ், சம்பளம் 35,000, இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம் சொந்த இடம். எதிர்பார்ப்பு 34 வயதிற்குள் 12th அல்லது டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14935. மணமகன் பெயர் அப்துல் ராஜாக், அப்பா பெயர் பசீர், அம்மா பெயர் சீனி சையது, வயது 33, படிப்பு BTech, வேலை போட்டோஷாப் டிசைனர், சம்பளம் 30,000, இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார்.
தமிழ் முஸ்லிம் மறுமண பெண் வரன்கள். பதிவு எண் PNM 16277. மணமகள் பெயர் பைஜா பீவி. அத்தா பெயர் முகமது ரஃபிக். அம்மா பெயர் ரகுமத். வயது 30. படிப்பு 10th. இருப்பிடம் கடலூர். எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் 12th diploma அல்லது எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 16280. மணமகள் பெயர் சம்ரீன் பானு. அத்தா பெயர் முஸ்தபா. அம்மா பெயர் அலிமா பீவி. வயது 26. படிப்பு BE. இருப்பிடம் கள்ளக்குறிச்சி. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 16286. மணமகள் பெயர் ஷேக் சஃப்ரின் பானு. அத்தா பெயர் முகமது ஹனிஃபா. அம்மா பெயர் மெஹராஜ் பானு. வயது 26. படிப்பு BSc physics. இருப்பிடம் திருநெல்வேலி. எதிர்பார்ப்பு 27 முதல் 33 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 16302. மணமகள் பெயர் சல்மா பேகம். அத்தா பெயர் ஷகில் அகமது. அம்மா பெயர் நிஷா. வயது 35. படிப்பு MA MPhil. வேலை அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர். இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 37 முதல் 39 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது வெளிநாட்டில் வேலை செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 16307. மணமகள் பெயர் அல்மாஸ் அஸ்லிமா. அத்தா பெயர் லியாகத். அம்மா பெயர் நிஷா லியாகத். வயது 21. படிப்பு BBA. இருப்பிடம் பழனி. எதிர்பார்ப்பு 31 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார்.